இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, இரண்டாம் சனி அப்படின்றதுனால வந்து மாடும் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் இருக்கிற மாட்டை உங்களை வந்து அப்படியே காமிக்க போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் நல்லா வயசான மாடுங்க. நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்த காளைங்க தான். கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போயிருக்கு, அதை அறுத்தும் விட்டுருக்காங்க கொம்பு. இல்லைன்னா என்ன எவ்வளோ சைஸ், மான் கொம்பு மாதிரி விரிஞ்சி இருக்குங்க கொம்பெல்லாம். சரியான சைஸுங்க. இதுவும் வந்து சேலு முடிஞ்சிருச்சு. பொதுவாகவே இந்த சந்தை வந்து ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் தான் நடக்கும். அதுக்கு மேலெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ இதை பாருங்கள், இதுவும் நம்ம மலையிலேருந்து வேறு மாடுங்க தான் எல்லாம் ஃபுல்லாக இங்கே நிற்கிறது எல்லாமே நம்ம மலையிலேருந்து வர மாடுங்க தான்.
தண்ணி இல்லை, கலப்பில் மலை மாதிரி ஓட்டுறது, அதுலேயும் ஓட்டுன்னு வந்துருக்கான். ஓட்டுனா அவர் கோவப்படுறாரு, என் மேலே ஒன்று நான் கொடுக்கலாம். ஓட்டுமா ஓட்டுமா.
எப்பண்ணா வந்தீங்க?
சூப்பர் சூப்பர். இப்போ தானே ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
பாய்ச்சல் மாடு
பாய்ச்சல் மாடு இல்லை, தலைவரை தான் கேட்கணும். பாய்ச்சல் மாடா என்ன மாடு? தலைவரா தலைவரா
அதுக்கப்புறம் என்னன்ட்டாங்க, அந்த தெருவில் வந்து மாடு பிசு வச்சு சரியில்லை.
பாய்ச்சல் மாடு அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு மாடை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 மாடு வந்து வந்துருக்குது.
சூப்பராக இருக்கு பாரு பூபதி அண்ணா.
இதான் வர என்ன இங்கே தாங்க வந்து மாடுங்க வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஏற்காலம் இதாங்க. அவர் நம்ம பூபதி அண்ணாவோட மாடு. இது நல்லா பெரிய சைஸ், 6-6 பல்லு.
நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு மாட்டேன். உன்னிதான் நம்பர், உன் நம்பர் தான் பண்ண 64 60 46.
இந்த இரு, நான் லைவ் போடுறேன், லைவ் போடுறேன். 6 பல்லு தான் இது. இன்னும் நிற்கிதுங்க. இது சந்தையில் தான் நிற்கிது. இங்கே பாருங்க, இதில் ஒரு காங்கேயம் காளை மாதிரி இருக்குது. ஆனால் மலை மாடு தான் அது. நம்ம மீசக்கார் மீசை மட்டும் நல்லா பெரிய மீசையாக இருக்குது. நம்ம ஊருக்கார் தான். 70 ரூபாய் என்ன சொல்லிட்டு இருக்காங்க இந்த ஜோடி. கிடாரி தான்.
இங்கே ஒரு ரன்னிங் மாடு இருக்குங்க. இது வந்து ஒடுக்கத்தில் வந்து கொண்டு வந்ததுங்க. 65 ரூபா நான் சொல்லியிருக்காங்க ரேட்டு. 4 பல்லு. ஸோ இந்த பக்கம் இங்கே இருக்குது. இது வந்து காலை பார்த்தீங்கன்னா ஒரு 4 4 பல்லுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க காலை. சரி, நிறைய நம்ம ஊர் வியாபாரிகள்லாம் நிற்கிறாங்க. இன்றைக்கி எத்தனை தான் கொண்டு வந்தீங்க? இன்றைக்கி எத்தனை? 3 கொடுத்துட்டீங்களா? 3 எடுத்துகிட்டு வந்தாராம். ஸோ அப்புறம் சூப்பர் சூப்பருங்க. இதெல்லாம் பசு மாடுங்க. இன்னும் சேல்ஸ் இல்லை, அப்படியே நிற்கிது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா ஒரு 3 கிடாரிங்க வந்து கொண்டு வந்திருக்காருங்க. இங்கே பாருங்க, பல்லெல்லாம் வந்து நல்லா சூப்பராக நல்லா ஒரு ஜோடி பசு தாங்க கொண்டு வந்திருக்காரு. நம்ம திருப்பதி அண்ணா தான் கொண்டு வந்திருக்காரு.
வணக்கம் வேண்டிய.
ஆ வேணாம் வேணாம். அந்த பக்கம் ஒரு பாய்ச்சல் மாடு இருக்குது. இங்கே ஒரு கண்ணு ஜோடிங்கெல்லாம் பாருங்க, ஜோடி வந்துருக்கு. மேலே கீழே வந்துட்டு போது. எந்த ஊர் காலைங்க ப்ரோ? மிட்டூரா? ஆ சரி. ரன்னிங் கண்ணா அது? ரன்னிங் கண்ணா? மிட்டூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க ரன்னிங் கண்ணு. இதுதான் ரெண்டுமே.
ரெண்டுமே இடிக்கினா விட்டோன்னே பையா. ஏய் போடி.
அப்படின்றா.
ஓ, மேலே கீழே வந்துட்டு போகுது தலா.
வர்றான் ரெண்டு கவர் இருக்குது, ஒரு கவர் இல்லை, ரெண்டு கவர் இருக்குது. அதுக்குல அது வந்து மேல கட்ட நம்மளுக்கு நான் தான் வந்தேன். எந்த எடுத்தது இங்கே நான் சொல்லிட்டு போ முட்டை திடீர்னு தள்ளிட்டே பாரு.
ஐயோ, இங்க பாத்தீங்களா மாட்டான போகுது பாத்தியா?
அதுக்கு தான் முன்ன நின்று நானு
ஸோ இந்த பக்கம் ஒரு பாய்ச்சல் மாடு, ஒரு சிங்கிள்.
வச்சு ஒண்ணு வச்சு தப்பு.
உன் மாட்டை ஓடுறதுக்காக வரலனா அதுக்கு இது உன் மாடு மேல என்ன பதில் நின்றேன் நான்.
இப்போ சாமி இங்கே கொஞ்சம் பீடாகுதுங்க.
இந்த மாதிரி நிற்கிறதுக்கு கண்பிரிக்கு என்ன பண்ணோம்? ஓ
இப்போதான் கொஞ்சம் மாடுங்கள்லாம் கொஞ்சம் வந்துட்டே இருக்குது. வதிக்குதா? ஆ பார்த்து பார்த்து தலைவரா வச்சிரு கிச்சிட்டு போகுது.
இந்த வாணியம்பாடி
ஆ வதிக்குதான். பார்த்து பெரிய பெரிய பசு மாடுங்க. இதுதாங்க சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்கு. ஒன்று கிடாரி, ஒன்று காளை ஒன்று. Super super super. இந்த மாதிரி பசு மாடுங்கள்லாம் நிறையா இன்னைக்கு கிடாரிங்க வந்துருக்கு. சமோசா வேண்டுமா? சமோசா வாங்கி சாப்பிடுங்க.
சமோசா வாங்கி சாப்பிடுங்க.
சந்தைக்கு வந்தால் சமோசா வாங்கி சாப்பிடுங்க. Super super super. வண்டி காளைகள் வரும். வண்டி காளைகள்லாம் இன்னைக்கு வரலைங்க. வண்டி காளைகள் 2-3 காளை தான் வந்துருந்துச்சு.
நல்லா எடு, நல்லா எடு.
லைவ் தான் போயின்னு. வாணியம்பாடி சந்தை. இந்த நாட்டு பக்கம், நாட்டு மாடு பக்கம் கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் இருக்குதுங்க. ஆனால் அந்த பக்கம் கரை மாடு பக்கம் கொஞ்சம் கம்மி. இன்னைக்கு கரை மாடுங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருக்குது. நல்லா நாட்டு பசு, பெரிய சைஸ் பசு. எல்லாம் முடிஞ்ச வரையும் உள்ளகெல்லாம் நுழைஞ்சி போயிட்டு எடுத்துகிட்டு இருக்குங்க. ஸோ எந்த மாடு வதிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு மாடுகள்லாம் எப்போ வதைக்குது, என்ன பண்ணுது, ஏது பண்ணுதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கண்ணு பார்த்தீங்களா? அது சரியான கண்ணுங்க, முறைச்சிக்கிட்டு நிற்கிது.
வளர்ப்பு கன்று தான், ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் good morning, good morning, good morning, good morning, good morning.
அதுதான் அதுதான்
மேல 500 கேட்டா
ஒரே வார்த்தை.
அதுக்கு இதுக்கு எவ்வளோ?
சரி
2000 தள்ளி.
கம்மியாக கேட்டால் கொடுத்துருவாங்களா தலைவரா? ஆ சும்மா
2000 தள்ளி கேட்டது, 2000 தள்ளி கேக்குறேன்.
சரி 2000 கேட்டு இல்லைப்பா, நான் சொல்ல 13,000 சொல்லிட்டு போகிறத வாயில அது போல துட்டு கொடுக்கணும்.
ஆ
இன்னும் போட்டோம்.
பார்த்துக்குண்ணா
மேல 500 கேட்டாங்கன்னா 2000 தள்ளி கேட்டா எப்படி சார்?
ஐயா கம்முன்னு நான் கம்முன்னா சும்மா சொல்லிக்கிட்டேன்.
500 தான். ஒரு சொந்தக்காரி ஹோட்டல் சாப்பிட்ட மாதிரி கொடு.
கோயிலுக்குண்ணா அறக்கத்துக்கு
கோயிலுக்கா?
ஐயோ அதெல்லாம் கொடுக்காத.
ஆ
ஓ சந்தோஷம் உண்ணா கரு கரு கரு
ஆஹா இல்ல இல்ல, மேல 500 கேட்டுக்கிறாங்க.
இப்போ குடுக்கவே இல்லைண்ணா.
இல்ல ஏன் பாரு, ஒரே வாட்டி 2000 தள்ளி கேட்டா எப்படி?
நோ போனா எதுனா அது சரி அவங்க வாங்கின உடனே சரி இது லாட்டு போட்டு முன்னா
2000 தள்ளி கேட்கறதா? இப்ப மாட்டுல இருந்து கண்டுட்டு
சரி பிடி.
வாட வாடா, அதெல்லாம் கொடுக்காத.
ஒரு 500 500 500 ரூபாயில வியாபாரம் நிற்குது.
மேல 500 கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி ஓடணும்.
குண்ணா சந்தோஷமா குண்ணா 10 ரூபா குண்ணா 10 ரூபா குண்ணா 10 ரூபா 10 ரூபாண்ணா.
இல்ல இல்ல, அதுக்காக அதுக்காக
ஓ எவ்வளோ
மேல 500 கேட்கறாங்க. அதான் ஆண்டம் கண்ட்ரி 500 தள்ளி கூட ஓடணும். 1000 500 தள்ளி இப்ப கோயில் கண்டா
கோயிலுக்குண்ணா உண்மையிலே கூலியே வேணாம் எதுவும் வேணாம். எத்தனை அவரே எதுன்னு இப்போ நான் போய் சொல்ல தானம்
சரிப்பா.
ஏன் உன்னா அது போய் உன்னை கூலி இல்லை, கூலி
இப்ப எங்களுக்கு கூட கேட்டோம்பா, எங்களுக்கு கூட கேட்டோம். அதெல்லாம் தப்பு பண்ணு.
சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, ஒரு வெள்ளை கண்ணுக்குட்டி, பொடியில் ஒரு கண்ணுக்குட்டி வந்து சேங்கன்னு ஒன்று வந்துக்குது. நம்ம வளர்ப்பு குட்டிங்க, நல்லா சின்ன சின்ன குட்டிங்க இப்போ தான் வந்திருக்கு.
வணக்கம் வணக்கம். பிடிச்சிக்கப்பா, பிடிச்சிக்காத மகேந்திரன்.
ஸோ இந்த கறவை மாடு செக்ஷன் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்காக வந்து காமிக்கிறேன். இதெல்லாம் காலையில் முறைச்சிக்கிட்டு நின்றுச்சுங்க. இதெல்லாம் வாங்கி ஆல்ரெடி வந்து கட்டி வச்சுட்டாங்க பாருங்க.
Tea tea tea
Tea sir.
So பெரிய பெரிய மாடுங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான். ஜெர்சி எஸ்எப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியான மாடுங்க தான் வந்துருக்குது.
1000 ரூபாய்க்கு 3 மாடு வாங்கி.
நல்ல ஒரு மீடியமான சைஸில் ஒரு மாடு வாங்கணும். ஒரு 8 லிட்ரு 6 இந்த மாதிரி ரேஞ்சில் பால் கறக்கும் போதும் அந்த அளவுக்கு அப்படின்னா வாணியம்பாடி சந்தையில் நிறைய வந்து கிடைக்குங்க ஜெர்சி. ஸோ ஹை லெவலில் குவாலிட்டியில் பார்க்கணுன்னா எப்பயாவது ஒரு சில மாடுங்க தான் வரும். மற்றபடி ஒரு நார்மலான இந்த ஏரியாவுக்கு எது வந்து செட் ஆகுமோ அந்த மாதிரி மாடுங்க தான் இங்கே வந்து விற்பனைக்கு வருது. வாணியம்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான மாடுங்க. மினிமம் ஒரு 25லேருந்து ஸ்டார்ட் ஆகி 50 60 வரைக்கும் போதுங்க. அதே ஜெர்சிலேயே நல்லா அருமையானது சின்ன சின்ன வளர்ப்புக்காக தான் வாங்கிட்டு போகிறாங்க அழகா. எல்லாம் மற்ற சந்தையோட வாணியம்பாடியில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து வீட்டிலேருந்து லேடிஸ் வந்து வாங்குவாங்க இந்த வாணியம்பாடி சந்தையில். கன்றுக்குட்டியோட சரி, சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க வளர்ப்புங்க, சினையாக இருக்கிறது, கன்று மாடு எல்லாமே. டேய், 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 டேய். நீ பொட்டதானா? வணக்கம் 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 வணக்கம். ஸோ இன்னைக்கு இந்த ஜெர்சிலாம் பாருங்க, இது கொஞ்சம் குவாலிட்டியான ஜெர்சி, நல்லா பெருசு.
கேளு, நீனே கேளு.
கை போட தெரியுமாடா? தெரியுமா தெரியாதாடா? சொல்றா.
85 85.
ஆ ஆ 85. வேணாம் தம்பி.
85.
85டா?
85.
55ஆ?
85.
85ஆம்பா சொல்லிக்கிறான் தம்பி. எவ்வளோடா ஃபைனலாக வந்தால் கொடுத்துருவ தம்பி? கடைசியாக எவ்வளோ?
75க்கு மேலே தான்.
75 வந்தால் கொடுத்துருவான்.
75க்கு மேலே.
ஆ அதான் 75 தான்.
75க்கு மேலே.
75 மேலேனா தான் 75,100. சரிடா சரிடா சரி. பால் எத்தனை லிட்டரா கறக்க தம்பி?
போன கணக்கு 20 லிட்டர் கம்மி.
ஆ இது எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்தா? நீ எந்த ஊர்? சிக்கனாக்குப்பம். சிக்கனாக்குப்பத்துலேருந்து வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான் பாரு, பெரிய பெரிய ஆள்.
ரெண்டாவது தான் ஃபஸ்ட்டு இதுவே 20 லிட்டர் கறந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். வாணியம்பாடி ப்ரோ, வாணியம்பாடி ஹெட்லைன்லாம் கொடுத்துருப்பேன்ல ப்ரோ, தலைப்பில் வாணியம்பாடி. வாணியம்பாடி மாடு தான் ப்ரோ. குட்டிங்கெல்லாம் இப்போ தாங்க வந்திருக்குது. அப்போ கொஞ்சம் குட்டிங்கெல்லாம் வரல, இப்போ கொஞ்சம் குட்டிங்க கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டு வந்திருக்காங்க.
தைரியம் தான், உன் தைரியம் தான். அதனால நீ வியாபாரி விற்கிறவன்.
ஸோ கோவிந்த அண்ணா நீங்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஏய் அவரே மாட்டேங்குது. ஓ கண்ணுக்குட்டியெல்லாம் ஜாஸ்தியாக வந்து இப்போ இறங்கிட்டு இருக்குங்க. ஆரம்பத்தில் பார்த்தா ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து கண்ணுக்குட்டியாக வரல, இப்போ தான் வந்து கண்ணுக்குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக.
கைஸு 33 கைஸு 33.
கயிறு ஒரு 2 கடை இருக்கும் வாணியம்பாடியில். கயிறு தேவையான கயிறு வந்து இங்கே இருக்குது, எல்லா கயிறுமே இருக்குது. சாட்டை முதற்கொண்டு வச்சுருக்காங்க. மணி சாட்டை, வண்டிக்கு சாட்டை வேணும்னா அது வண்டி சாட்டை தான் இது. மணி, சங்கு, கழுத்து கயிறு, மூக்கணாங்கயிறு, நம்ம பிடிக்கிற அந்த வடை கயிறுங்க எல்லாமே வச்சுருக்காங்க லைனாக. இந்த கிளிப்பு ஜாயின் பண்ணுற அந்த கிளிப்பு இருக்கும்ல, அந்த கொக்கி. எவ்வளோ ப்ரோ அந்த கொக்கி? கொக்கி எவ்வளோ?
செங்கிலி 20 ரூபா, 30 ரூபா,
அதுவா பெருசு?
பெருசு 40 ரூபா.
ஆ ஆ சரி சரி. பெருசு 40 ரூபாங்க. இந்த கயிறெல்லாம் இதெல்லாம் கழுத்து கயிறு இதெல்லாம்.
செங்கிலி போட்டு
செங்கிலி பூட்டு, கழுத்து பூட்டு.
அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிச்சு சந்தை. அந்த பக்கம் நாட்டு மாடு சைட்லாம் வந்து இருக்குது. ஆனால் நல்ல மாடுங்கள்லாம் காலையில் ஓரளவுக்கு வந்து முடிஞ்சுது. வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அப்லோட் பண்ணுறேன் நான். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எங்களுடைய வளர்ச்சி. ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு தான் வந்து ட்ராவல் பண்ணி வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரி ஆட்களை வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் உயர்த்தி விட பாருங்கள். யார் யாரோ இந்த மாதிரி கரண்ட்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க, அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கண்டென்ட் போட்டுட்ருக்கோம். நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும்.